Hi friends, welcome to the channel. பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு G R T showroom தான் டி நகரில் போயிருந்தோம். கிரிஷாக்கு ஒரு சின்ன கிஃப்ட்டு, பர்த்டே கிஃப்ட்டு. ஸோ அவங்க பாட்டி வந்து கிஃப்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்க பாட்டி வந்து கிஃப்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அது ஒரு கோல்ட் ஸ்கீமில் தான் அவங்க வாங்கி கொடுத்தாங்க. ஸோ அதுக்காக தான் போயிருந்தோம். ஸோ ஜ கோல்ட் ஸ்கீம் போடுறது குழந்தைங்களுக்கும் சரி, கோல்டு வாங்கணும்னு நினைக்கிறவங்க கோல்டு ஸ்கீம் போடுறது ஒரு. ஸோ அங்கே போயிருந்தப்ப என்னென்ன வீடியோஸ் கொஞ்சம் எடுக்க முடியுமோ நான் கொஞ்சம் இவங்க ரெண்டு பேரையும் வச்சு எடுத்தேன். கொஞ்சம் கூட்டமாக தான் இருந்தது. பட் we have to, ஏன்னா இந்த வீக்கோடு அது முடியுது, டைம் முடியுது. So there is no option. So அதனால் இன்றைக்கி போய் வாங்க வேண்டிய சுச்சுவேஷன். அங்கே வந்து நிறைய ஸ்கீம்ஸ் இருக்குது. ஸோ உங்கள் கிட்ஸுக்கு நீங்கள் போட்டிங்கன்னா அந்த செய்கூலி சேதாரம் இல்லாத ஸ்கீமில் போட்டி செய்கூலி சேதாரம் இல்லாத ஸ்கீமில் போட்டிங்கன்னா it will be really worth தான் கோல்டு ரேட் இன்க்ரீஸ் ஆகும்போது. ஸோ அங்கே G R T போயிருந்தப்போ எடுத்த சில கிளிப்பிங்ஸையும் வீடியோஸையும் தான் அதில் நான் அட்டாச் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். கடைசியாக அந்த என்ன வாங்கினோன்றத ஒரு கம்மல் வாங்கினோம், குட்டி ஜிமிக்கி, அது கிரிஷாக்காக வாங்கினோம். ஸோ அதுவும் அட்டாச் பண்ணியிருக்கேன். அது எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா ஸோ இந்த கம்மல் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.